Predator இந்த படத்துக்கு வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. அர்னால்டுலேருந்து தொடங்கி தற்போது வரை பல வெர்ஷனில் வந்து பிரியேட்டர் வர தற்போது டான் இயக்கத்தில் வெளிவந்துள்ள இந்த Predator Badlands படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா பிரியேட்டரை வந்து அது உலகில் யாட்ஜுவா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இதில் வந்து அண்ணன் தம்பி யாட்ஜுவா இருக்க இருவருக்கும் சண்டையோட படம் வந்து தொடங்குது. யாட்ஜுவான்னு சொல்லி என்னென்னு கேட்டிங்கன்னா பலவீனமாக இருக்கக்கூடாது, கருணையே இல்லாமல் வேட்டையாடும் அப்படிங்கிறதையே ஃபாலோ செய்யணும், அதுக்கு பேர் தான் யாட்ஜுவான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் தம்பி யாட்ஜுவா வந்து கொஞ்சம் பலவீனமாக இருக்க சொந்த அப்பாவே அதை அதை வந்து கொல்ல சொல்கிறாங்க. அதை செய்ய மறுக்கிற அண்ணனை வந்து அப்பா யாட்ஜுவா கொல்ல தம்பி யாட்ஜுவா டெக் அப்படிங்கிற பிரியேட்டர் வேறு கிரகத்துக்கு சென்று காளி சென்ற கொடூர மிருகத்தை வேட்டையாடி தன்னை நிரூபிக்க செல்லுது. சென்ற இடத்துல வந்து அங்கு ஏற்கனவே மனிதர்களால் அனுப்பப்பட்ட சிந்தடி ரோபாக்கள் இருக்க காலிஸை கொன்றது யார் அப்படிங்கிறத வந்து மீதி கதை இருக்குது. பிரெடேட்டர் படம் அப்படின்னாலே அது வேட்டையாட நம்ம ஊருக்குற வரும், இங்கிருந்து ஹீரோ அதை தடுப்பாருங்க. ஆனால் இதில் வந்து ஹீரோவே பிரெடேட்டர் தான். அதற்கு ஒரு கொடூர மிருகத்தை வில்லனாக்கி அதை கொல்லும்படி ஒரு கதையை உருவாக்கி இருக்கிறாரு டான். டெக் செல்லும் கிரகத்தோட பெயர் வந்து கென்னா. ஹாலிவுட் படங்கள் அப்படின்னாலே பிரம்மாண்டம் சிஜி தான், அதில் வந்து எது எந்த இதுக்கும் பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். கென்னா வந்து கிரகத்தில் டிராகன், யானை போல் இருக்கும் எருது, ஒரு குறும்பு குரங்கு, அதோடு கொடூர வில்லன் காலிஸ் அப்படின்னு பிரம்மாண்டத்தில் உச்சத்தை தொட்டிருக்கிறாங்க. அதிலும் பைசன் நடக்கும் சண்டை எட்ஜ் ஆஃப் the seat தான். மனிதர்கள் எவ்வளவு மோசமானவர்கள் என்பதை ஒரு சிந்தடி ரோபாக்கள் மூலம் காட்டியிருக்கிறாங்க. மிருகங்களே தேவலாம், இவர்கள் வந்து மருத்துவ தேவைக்கு அவற்றை எல்லாம் என்னென்ன செய்கிறாங்க. அதில் சிக்கும் டெக் பிரியேட்டர் வந்து அதிலிருந்து தியா அப்படிங்கிற சிந்தடிக் ரோபோ வந்து மனிதாபிமான ரோபோவாக மாறி உதவுவது என பல காட்சிகள் வந்து ரசிக்க வைக்குதுன்னே சொல்லலாம். ஆனால் இந்த படம் முழுவதுமே மிருகங்கள், ரோபோக்கள் இதை சுற்றி நடப்பது பெரிய எமோஷனல் காட்சிகள், அழுத்தமில்லாத காட்சிகள் இல்லாமல் இருந்ததுனால வெறும் சண்டை காட்சிகள் மட்டுமே பிரம்மாண்டமாக வந்து நிரம்பி இருக்குன்னே சொல்லலாம். இந்த படத்தில் மைனஸ் பார்த்தோம்னா அடுத்தடுத்து என்ன நடக்கணும் அப்படின்னு யூகிக்க முடியிற காட்சிகளாக இருக்குது. மொத்தத்தில் இந்த Predator Badlands ஆக்ஷன் பட ஹாலிவுட் ரசிகர்களுக்கு ஒரு செம ஒரு செம விருந்துன்னே சொல்லலாம். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.